அவங்க மிச்சம் கவனமாக மிச்சம் பேணுதலாக அவங்களோட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றும். இல்லைண்டா அவங்க எடுக்கிற பணமும் ஹராமா போயிட்டு. தூள் வியாபாரம் செஞ்சு ஐஸ் வியாபாரம் செஞ்சு கிடைக்கிற சல்லி மட்டுமல்ல ஹராம். நான் செய்யற வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு சரியான அந்த பொறுப்போட அந்த வேலைகளை செய்யாம அவங்களுக்கு மாத்தமா நான் நடந்து கொண்டேன், நான் எடுக்கிற பணமும் ஹராம் தான், அதுவும் ஹராம் தான். எங்களுக்கு ஒரு டைம் பிரேமோடு தந்திருப்பாங்க, 8 அவர் 6 அவர் இவ்வளவு நேரம் வேலை செய்யும். அப்ப அந்த கிடைக்கிற சம்பளத்தை மனுஷியார கணக்குல பிரிச்சா இவ்வளவு தான் வருவது. அப்ப ஒருத்தர் காலையிலே ஒரு மனுஷியார எடுக்கிறார், மாலையிலே ஒரு மனுஷியாரத்தை வீணாக்குறார், போன்ல இருக்கிறார். வியாபார கவலையான விஷயம், முந்தி இப்படி ஒன்று இருக்கே இல்லை. முந்தி முழுக்க வார கஸ்டமரோட நல்லா பேசுவாங்க, கதைப்பாங்க, சிரிப்பாங்க, ஒரு வியாபாரத்தை செய்வாங்க. இப்ப எல்லாரும் போன்ல அவங்க அவங்க யார் யாரோடய தொடர்பு வச்சிருக்கிறாங்க, அவங்களோட பேசி போகுது, சாமான் கேட்டு வாரா, சாமான் இருக்கு, இவருக்கு இந்த தொடர்பு இல்லாம போகுமே, அதுக்காக சாமான் இல்ல, வாரக்கிழமை வாங்க, முடிஞ்சு வர இருக்குது, சும்மா பொய்க்கு சொல்றது அநியாயம், தவறு, இது குற்றம். அவங்களோட வாழ்க்கையில பரக்கத்தை எதிர்பார்க்கல. தொழிலாளிகள் அவங்களோட பொறுப்புகளை சரியா அவங்க செய்யணும். டைம், நேரம், காலம், பொறுப்புகளை கொடுத்த அமானிதத்தை சரியா நிறைவேற்றுவாங்களா இருந்தா முதலாளி ஏதோ அவரும் சரியா கவனிக்காட்டி அவரை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் அவரை. ஆனா இவரது வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கச் செய்வார். இவருக்கு கிடைக்கிற அந்த சம்பளத்துல அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவார். அதை கொண்டு இவரத்தை இவர்த்த கடமை இவர் செய்கிறார். முதலாளி என்னோட எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, நான் ஏந்த பொறுப்பை சரியா செய்வேன் என்று செஞ்சா ஆகப்பெரிய ரப்புல் ஆலமீன் அவன் கையில தன் சகல நிலைமைகள் இருக்கிறேன். அவன் எங்கட சொந்த வாழ்க்கையில எதிர்பார்க்காத வழிகள்ல பறக்கச் செய்வான். அதனால கண்ணியமான சகோதரர்களே, எங்கட பஜார்ல ஏமாற்ற சும்மா கடைக்கு வாரது, சாமானத்துல விலையை கேட்கிறது, என்ன ஆச்சு நீங்க இப்படி வேலை சொல்றீங்க, அவர்கிட்ட இப்படி இருக்கிற பொய்க்கு சொல்றது, அங்க சாமான் விலை குறவு, இங்க சாமான் விலை குறவு, அவர் இவர் இவ்வளவுக்கு தாரேண்டார், ஏன் இந்த பொய்? ஹராம். பொய் சொல்றது ஹராம், பரக்கத்து அளிக்கப்படும். கண்ணியமான சகோதரர்களே, இத மாதிரி ஒருவருடைய வியாபாரம் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மண்ணை கவுத்துறது, நான் விளங்குற பாசையில சொல்றேன் உங்களுக்கு, எவ்வளவு பெரிய அநியாயம். ஒரு முஸ்லீம் விசேஷமா ஒருவர் யாரா இருக்கட்டும், எந்த முஸ்லீமா இருக்கட்டும், அவர் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சா அவர் கொண்டாட்டி குட்டியை கவனிச்சு கொள்வார், இன்னும் அவங்களோட குடும்பத்துக்கு உதவி செய்வார், சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்வார். அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தா ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வார், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வார். அந்த ஒரு நலவு நடக்குமே. இவரை முழுத்தாக்கி விட்டா, இவரை இல்லாம ஆக்கினா அந்த எல்லா நலவும் அண்ணா போயிரு.
அதனால இந்த துனியால மொஹப்பத் இருக்கிற சல்லிட மொஹப்பத் ஆக பயங்கரமானது. தாய் அப்துல் தீனார் அப்துல் திர்ஹம், திர்ஹமுடைய தீனாருடைய அடிமை நாசமாகி விட்டான் என்று சொன்னார். சிலவங்க தீனார் திர்ஹம் என்ற கருத்து இந்த சல்லிக்கு அடிமையாகிட்டாங்க. சல்லிக்காண்டி எதையும் செய்ய தயார், எந்த அநியாயத்தையும் செய்ய தயார், எல்லா பாவத்தையும் செய்ய தயார், ஹராத்தை செய்ய தயார். சல்லி கிடைக்குதா, சல்லி தான் நோக்கம் என்று அவ்வளவு சல்லிக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார். ஒன்றுக்கு எவ்வளவு நேரம் காலம் கொடுக்கிறாரோ அதை பத்தி எந்த நேரம் யோசிச்சு கொண்டும் பேசிக்கொண்டும் இப்பார் ஒருத்தர், அந்த மொஹப்பத் உள்ளத்துல வரும். விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சிலவங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனால கண்ணியமான சகோதரர்கள், இதெல்லாம் தற்காலிகமானது. இந்த பணம் என்றது கைமாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இவர்த கையில, நாளைக்கு அவர்த கையில, நாளாண்டைக்கு அவர்த கையில கைமாறுற சாமான். இது அல்லாஹ் தான் நடத்தி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தான் இதுவரைக்கும் எங்களை பொறுப்பாக்கி இருக்கிறான். அல்லாஹ்க்கு நிறைய மாற்றங்கள் செய்ய, அல்லாஹ்க்கு இது எல்லாத்தையும் தலை குப்பரையாக்கலும். தெளிவா சொல்றேன், இந்த எல்லா நிலைமைகளையும் நொடி பொழுது அல்லாஹ்க்கு மாற்றி அமைக்கலும். மிகப்பெரியவன், சக்தி வாய்ந்தவன். எவ்வளவு சம்பவங்களை செய்து காட்டிட்டான், கண்ணால நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுபோல பார்த்தும் கேட்டும் பயான்கள்ல கேட்டும் விளங்கியும் நாங்க எங்களைய மாத்திக்கொள்ள தயார் இல்லைண்டா யாரும் அல்லாஹ்வை குறை சொல்லி வேலை. நாங்க போற போக்குல போயிட்டு கொண்டு எங்களைய மாத்திக்கொள்ளாம அல்லாஹ்க்கு குறை சொல்லி வேலை. அல்லாஹ் ரொம்ப நீதமானவன். அல்லாஹ் எதை சொன்னாலும் அதை செஞ்சு செய்வான். அவன் வாக்குக்கு மாறுபாடு செய்யான். அதனால நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. மேலான சகோதரர்களே, தண்ணி லைனை வெட்டி, எலக்ட்ரிசிட்டி லைனை வெட்டி, புள்ள குட்டிகள் குழந்தைகளோட மேலான சொல்ல தூக்க இரவையில தூங்காம இப்படி நேற்று ஒரு பெண்மணி முந்த நாள் பேசுறா, அந்த புள்ள சொல்லுது, எங்கட புள்ள குட்டிகளோட எங்கட கரண்ட் லைனையும் வெட்டி தண்ணி லைனையும் வெட்டி நாங்க இன்னொருத்தர் வீட்டுல போயிட்டு தான் இரவையில தூங்குறோம். அந்த வீட்டையும் அது கூலி வீடு, அவங்க இன்னொரு ஆட்கள் அவங்க தெரிஞ்சவங்க, அங்க அவங்களுடைய வீடு டைம் முடிஞ்சு நான் யாருக்கிட்ட இது வரைக்கும் சொன்னது இல்ல, ஏலாம தான் வாய திறக்கிறேன். எனக்கு பாவங்கள் நடக்கும் சந்தர்ப்பம் இருக்கு. இன்னொரு வீட்டுல புள்ளாட்டி புள்ள குட்டிகளோட போயிட்டு தூங்க போல அன்னைக்கு நிறைய எங்களுக்கு வயது வந்த புள்ளையிலே கிட்ட புள்ளைகளுக்குள்ளே போடவான்னு சொல்லி, பிள்ளைகளுக்கு வயசு வந்துட்டா ஒரு 10 வயசு ஆவிட்டா எங்கட ஆம்பளை புள்ளைகள் எங்கட பொம்பளை புள்ளைகள் ஒரே உம்மா வாப்பாட அதே கிட்ட தூங்க போடாதீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஃபர்ரிகூஹுன்ன ஃபில் மதாஜி, படுக்கையில பிரிச்சு போடுங்கன்னு சொன்னாங்க.